அனைவருக்கும் வணக்கம். யூனிக் அகாடமியில் நீட் தேர்வுக்கான தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு 2024 25வது ஆண்டு Unique Academy தொடங்கி நடைபெறும் இந்த வெள்ளி விழா காணும் இந்த ஆண்டில் தமிழ் மீடியம் படிக்கிற மாணவர்களுக்கு நீட் தேர்வுக்கு கட்டணமில்லா பயிற்சி வழங்க திட்டமிட்டுள்ளது. தமிழ் வழியில் பயின்று நீட் தேர்வு வெற்றி பெற்று நான் டாக்டராக வேண்டும் என்ற வெறித்தனம் உள்ள மாணவர்களும், குறிக்கோள் உள்ள மாணவர்களும், கட்டணம் கட்டி படிக்க முடியாது என்ற நிலை உள்ள மாணவர்களும் யூனிக் அகாடமியில் தொடர்பு கொண்டு டெய்லி கிளாஸ் நீட் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மே 3ஆம் தேதி வரை. இப்போது நீங்கள் இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் வந்தாலும் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ் வழியில் பயிலும் மாணவர்கள் தங்கள் டாக்டர் கனவை நனவாக்கலாம். அதற்கான அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பயிற்சியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வந்து நீங்கள் இந்த 40 நாள் பயிற்சியை வந்து பெற்று இந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏன்னா 25 ஆண்டுகளாக இயங்கி வரும் யூனிக் அகாடமியில் பல்வேறு நுழைவுத் தேர்வுகளுக்கு பயிற்சி கொடுத்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இன்று நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று டாக்டராகவும் இன்ஜினியராகவும், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 98லேருந்து அன்றைக்கெலாம் வந்து தமிழ்நாடு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது. அதுக்கு அடுத்தது IIT JEE, AFMC, JIPMER, AIIMS, Amrita, SRM போன்ற பல்கலைக்கழகத்தில் நீட் தேர்வு பயிற்சி நாம் அங்கே 1998 1998லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ பல அனுபவம் பெற்ற இந்த கல்வி நிறுவனத்தில் சிறந்த ஆசிரியர்கள் கொண்டு நடைபெறும் இந்த நிறுவனத்தில் நீங்களும் சேர்ந்து பயன்பெறலாம். இந்த அரிய வாய்ப்பை இந்த பதிவு பார்க்கும் அனைவரும் தங்களுக்கோ தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ தெரிவித்து பயன்பெறுமாறு யூனிக் அகாடமியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் 9443237648, 9443237648. சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது Unique Academy. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.